தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தி, மிக கனமழை எச்சரிக்கையை அடுத்து நீலகிரி மாவட்டத்தில் நாளை விடுமுறை பள்ளிகளுக்கு என்று நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். அது தொடர்பான ஒரு அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது வானிலை அந்த முன்னிலை அறிவிப்பு காரணமாக. அதனை அடுத்து நீலகிரி மாவட்டத்தில் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருப்பதாக மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். அது தொடர்பான ஒரு அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மிக கனமழை எச்சரிக்கையை அடுத்து நீலகிரி மாவட்டத்திற்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான ஒரு அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை தருவதற்காக நம்முடைய செய்தியாளர் ஆண்டனி தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். ஆண்டனி, நீங்கள் கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் சரவணன். நீலகிரி மாவட்டத்தில் பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆண்டுதான் வந்து ஜூன் ஜூலை மாதங்களில் தென்மேற்கு பருவமழையானது முறையாக பெய்து வருகிறது. பாத்தீங்கன்னாக்கா அவ்வப்போது கனமழை, அவ்வப்போது சாரல் மழை என பெய்து வரும் நிலையில நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆறுகளும் நிரம்பியுள்ளது. அதே போல வந்து அனைத்து ஆறுகளிலும் வந்து வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்பட்டுள்ள நிலையில நாளை மற்றும் நாளை மறுநாள் நீலகிரி மாவட்டத்தில் மிக மிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்ததுனால அப்ப மாணவர்களின் நலன் கருதி நாளை வந்து நீலகிரி மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அதே போல வந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி ஆங்காங்கே காற்று அதிகமாக வீசக்கூடும், அதனால் ஆங்காங்கே மரங்கள் விழும் என்பதால் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி உதகை உலக அரசு புகழ்பெற்ற அரசு தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, தொட்டபெட்டா உட்பட அனைத்து சுற்றுலா ஸ்தலங்களும் நாளை ஒரு நாள் வந்து மூடப்படுகிறது. அதாவது சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் வந்து அவசர கால தேவைக்காக வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து பத்து எழுபத்தி ஏழு என்ற எண்ணும், அதே போல வந்து ஜீரோ ஃபோர் டூ த்ரீ இரண்டு நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு நான்கு என்ற எண்ணும் வந்து தொடர்புக்கு வந்து தற்போது இலவச எண்கள் வந்து அறிமுகப்படுத்தியுள்ளனர். ஏதாவது மரங்கள் விழுந்தாலோ மண் சரிவு ஏற்பட்டாலோ உடனே இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டால் உடனே வந்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் இருக்கக்கூடிய தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர், மாநில பேரிடர் மீட்புக் குழுவினரும் தயார் நிலையில் உள்ளனர். அவர்கள் மீட்புப் பணியை மேற்கொள்வார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆங்காங்கே மரங்கள் நிறைய காற்று வீசக்கூடிய இடங்கள்ல வாகனங்களை நிறுத்தக்கூடாது எனவும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக நாளை நீலகிரி மாவட்டத்தில் பள்ளிக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. சரவணன்.
ஆண்டனி.